சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
நேரம் 11 ஆக போகுது. இப்போ டிவியை போட்டால் தான் வரிசையாக வர தொடரெல்லாம் பார்க்க முடியும். திவ்யாம்மா, செத்த அந்த டிவியை போட்டு விடு டி.
ஏம்மா, நான் பெட்ரூம்ல இருக்கேன். நீங்க ஹால்ல தானே இருக்கிய, போட்டுக்கிட வேண்டியதானே?
ம், பிள்ளைகள்கிட்ட ஒரு வேலையை சொல்லியதுக்கு நம்மளே எல்லாத்தையும் செஞ்சிடலாம்.
பெரியம்மா.
பெரியம்மான்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு. நம்ம வசந்த வாய்ஸ் மாதிரிலாம் இருக்கு. அவன் துபாயிலெல்லாம் இருக்கான். அவன் குரல் கேட்ட மாதிரி தான் இருக்கு. ஐயா, உள்ள வா, கதவு திறந்து தான் கிடக்கு.
சர்ப்ரைஸ்!
மக்களே, எப்பெல்லாம் வந்த ஊர்ல இருந்து? பெரியம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பத்தியா நீ?
சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா. சர்ப்ரைஸா இப்படி வந்து நின்னா நீங்க எப்படி பாப்பியேன்னு பார்க்கறதுக்காக தான் சொல்லாம வந்தேன்.
என்னால் நம்பவே முடியல தம்பி. 3 வருஷத்துக்கு மேலாயிட்டு இல்லையா?
ஆமா பெரியம்மா.
எப்பயா வந்த ஊருக்கு? இன்னைக்கு தான் வந்தியோ?
இல்ல பெரியம்மா, நேத்தே வந்துட்டேன். வந்தோடனே நல்லா நம்ம ஊர் சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன். நல்லா உறக்கம், நல்லா உறங்கி எந்திரிச்சிட்டு இன்னைக்கு தான் காலையில உங்களை பார்ப்போன்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் மக்களே. வா, இதில் உட்காரு வா.
பெரியப்பா, தம்பி, தங்கச்சி யாரையுமே காணல.
பெரியப்பா வேலைக்கு போயிருக்காவ மக்களே. இந்தா உன் தங்கச்சி தம்பி எல்லாம் உள்ளே தான் கிடக்காவ. ஸ்கூல் லீவு பத்தியா, அதான் வீட்டில் தான் கிடக்காவ. ஏலா சங்கரு, திவ்யா, இங்க செத்த வாங்க.
ஏம்மா, நீங்களே அந்த டிவியை போட்டுக்கிடுங்கம்மா. எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டே இருக்கிய?
நீ வரதுக்கு முந்தி அந்த பிள்ளையே செத்தால டிவி போட்டு விடுமான்னு சொன்னேன் மக்களே. அதுக்கு நீங்களே போட்டுக்கிடுங்க வரமாட்டேன்னு சொன்னான். இன்னும் டிவி போட தான் கூப்பிடியேன்னு நினச்சிட்டா. பாத்தியா, உன் தங்கச்சி ஒரு வேலையும் செஞ்சு தரதில்லை எனக்கு.
இருக்கட்டும், நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் அவ வேலை எதுவும் செய்யண்டாம். இனி போற இடத்துல அவ செய்வாளோ என்ன பண்ணுவாளோ அது அங்க போய் பாத்துக்கிடட்டு என்ன.
ஆ, சரியா போச்சுல. எனக்கு சப்போர்ட் பேசுவேன்னு பார்த்தா நீ அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பேசியா? ஏன் இங்கே ரெண்டு பேர் வந்து யார் வந்திருக்கான்னு பாருங்க.
ஏ வசந்தண்ணா, எப்ப வந்தியா? நல்லா இருக்கிறீங்களா? அண்ணே, நீ வருவான்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஏட்டி, அவங்க எனக்கே சொல்லலை, பிறகு உனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏம்மா, உங்களுக்கு சொல்லலைனாலும் நாங்க இன்ஸ்டாகிராம்ல அப்பப்ப பேசிக்கிடுவோம். என்கிட்ட சொல்லணும் இல்லம்மா?
அது என்னடி கிராம்பு?
ஐயோ, அது கிராம்பு இல்ல, கிராம், இன்ஸ்டாகிராம்.
என்ன இளவு அது?
பெரியம்மா, அது ஒரு ஆப் பார்த்துக்கிடுங்க. அதில் நம்ம ஃபோன் போட்டு பேசிக்கிடலாம், மெசேஜ் பண்ணிக்கிடலாம், ஏதாவது ரீல் அனுப்பணும்னா அனுப்பிக்கிடலாம்.
ரீலா? இந்த தேட்டர்லலாம் ஓட்டுவாங்களே அதுவா? எதுக்கு மக்களே இப்போ எல்லாம் கக்க பக்கன்னு சிரிக்கிய?
பெரியம்மா பெரியம்மா, இந்த காமெடி வீடியோ ஏதாவது இருக்கும்ல, அதெல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா அவளும் எனக்கு அனுப்பி விடுவா. நானும் அவளுக்கு ஏதாவது அனுப்புவேன். அதை தான் அவ இன்ஸ்டாகிராம்ல பேசுவோன்னு சொல்லியா.
ஏய், எனக்கெல்லாம் இது என்ன மக்கா தெரியும்? இப்படியெல்லாம் தெரியாதனால தான் உங்களை படிக்க வச்சிருக்கோம் நாங்களும். நான் ஒருத்தி வந்த பையனை உட்கார கூட சொல்லாமல் நிற்க வச்சே பேசிட்டு இருக்கேன். வாசாமி வந்து உட்காரு. என் தங்கச்சியும் சரியான பைத்தியக்காரி. தம்பி வாரான்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஏதாவது சமைச்சு வச்சிருப்பல்ல, சொல்லையே இல்லை பாரான்.
நான் தான் பெரியம்மா சொல்லாண்டான், சொல்லாம திடீர்னு போய் நிற்போம், அப்போ அவங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு நான் தான் சொன்னேன்.
சரியா, அப்போ இப்போ இருக்க சாப்பாடு சாப்பிடு. மதியானத்துக்கு நான் கறி எடுத்து சமைக்க என்னையா?
இல்லை பெரியம்மா, காலையிலேயே நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் வீட்டில். நான் மதியானத்துக்கு இங்கே சாப்பிட்டுக்கிடியே.
ஆ சரி மக்களே, ரெண்டு பேரும் அண்ணங்கிட்ட இருந்து பேசிட்டு இருங்க என்ன, நான் அடுப்பங்கரையில் போய் சமைக்க வேலையை பார்க்கேன்.
ஆ சரிம்மா. அண்ணே, எங்களுக்கு அங்கிருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தா சொல்லு.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் அண்ணன் ஃபாரின்ல இருந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிறகு உனக்கு துணி, இவனுக்கு தனியாக துணி எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு சென்ட் பாட்டில், வாட்சு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற எதுவும் வேணும்னாலும் கேளுங்க, அண்ணன் காசு வச்சிருக்கேன், இங்கே வாங்கி தரேன்.
ஐயா ஜாலி.
ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டக்காவளே. ஒருவேளை வண்டியில் போயிட்டு இருக்காவளோ?
ஹலோ, சொல்லு சரசு.
ஏங்க, வசந்த் வந்திருக்கான்.
வசந்தா? உன் தங்கச்சி மாமனா துபாயில இருந்து வந்துட்டானா?
ஆமாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அந்த பையனும் சரி என் தங்கச்சியும் சரி சர்ப்ரைஸாக வரலான்னு வந்தாவலாம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தான் பார்த்துக்கிடுங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுது. மதியானத்துக்கு என் தங்கச்சி லித்தியா எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு இங்கேயே போட்டுருவோம். கொஞ்சம் கறி மட்டும் எடுத்து கொடுத்துட்டேன்னா நான் சமைக்க ஆரம்பிச்சிருவேன்.
சரி சரி, சந்தோஷம். பையலும் 3 வருஷம் கழிச்சு வந்திருக்கான்ல, நல்லா ஆக்கி போடணும். சரி, எவ்வளோ கறி எடுத்துட்டு வரணும்?
2 கிலோ போல் எடுத்தால் போதுமாங்க? நம்ம வீட்டில் பிறவு அவிய எல்லாரும் சாப்பிட கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்குன்னு தான் நினைக்கேன். சரி, நான் பார்த்து எடுத்துட்டு வாரேன். என்ன, நீ அதுக்கு தேவையானதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு நான் வாரேன் செத்த நேரத்தில்.
ஆ ஆட்டுங்க. என்னங்க கையில் ஏதோ நோட்டு வச்சிருக்கிறாப்புல இருக்கு?
ம் ஆமாம் செல்வி, இன்னும் 2 வாரத்தில் பிள்ளைக்கு கல்யாணம் வேற வைக்கணும்னு சொல்லியிருந்தாளா, அதான் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு யார் யார் பேர் வரணும்னு சொல்லி எழுதியிருக்கேன். நீயும் ஒரு தடவை பார்த்துக்க என்ன.
நல்லா ஒரு தடவைக்கு 4 தடவை பார்த்துக்கிடுங்க என்ன. பிறகு யார் பேராவது விட்டுற போகுது. என் பேர் இல்லை உன் பேர் இல்லைன்னு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
நான் நல்லா பார்த்துட்டேம்மா, நீயும் ஒரு தடவை பார்த்துக்க. உனக்கு எதுவும் தெரியலனாலும் ஒரு தடவை உங்கள் அக்காட்ட கூட கொடுத்து உங்கள் வீட்டு ஆளுங்க பேரெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லு என்ன.
ஆ சரிங்க.
தம்பி எங்க?
தம்பி நேத்தே எங்கள் அக்கா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். ரொம்ப அசதியாக இருந்திருக்கும் போல் நல்லா உறங்கிட்டான். நானும் விட்டுட்டேன். அதான் காலையில் எந்திரிச்சோன்னே காலையில் சாப்பிட்டுட்டு பெரியம்மையை பார்த்துட்டு வரேன்னு அங்கே போயிட்டான்.
அப்படியாம்மா, சரி சரி. பாப்பா எங்க?
பாப்பா என்ன ரூமில் தான் கிடக்கா.
ஆ சரிம்மா.
ஃபோனு வேற அடிக்கி யாரு கூப்பிட்றாவன்னு தெரியல, இருங்க.
ஆ எக்கா சொல்லு. அப்படியா, மதியானத்துக்கா? ஆ சரி வந்துரியோம். ஆ சரிக்கா. ஆ ஆட்டு. ஆ எங்க இன்னைக்கு தம்பி அங்கே போயிருக்கான்ல, அக்கா மதியானத்துக்கு கறி சமைக்கலாம், உங்களையும் என்னையும் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா. அங்கே போகும்போது இப்போ பேர் எழுதி வச்சிருக்கீல்ல, அதையும் கொடுத்து விடுங்க. என்ன நான் அக்காட்ட ஒரு தடவை காமிச்சு வேறு எதுவும் பேர் விடுபட்டிருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிடுறோம்.
ஆ சரி சரி, மறக்காம அது என்னன்னு கேட்டு சொல்லுங்க. இன்னைக்கே பத்திரிக்கை அடிக்க கொடுத்தாதான் அவன் 2-3 நாள்ல தருவான். வேற எல்லாருக்கும் கொடுக்கணும், வேற கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும், எவ்வளோ வேலை இருக்கு.
ஆமாங்க, நாள் வேறு கம்மியாக இருக்குல்ல, தம்பியும் இருக்கான்ல. நீங்கள் ஒரு வேலையை பார்த்தா தம்பிகிட்ட ஒரு வேலையை கொடுத்து முடிச்சிருங்க.
ம் சரிம்மா.
என்னெல்லாம் மெண்டலு இப்படி பார்த்துட்டு கிடக்கா?
உன்னைத்தான் சைட் அடிச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் அழகா இருக்கியா அதான்.
என்ன கொஞ்சம் தான் அழகா இருக்கனா என்ன?
ஆமாம், கொஞ்சம் தான் அழகா இருக்கா.
நிறைய அழகா இருக்கவ எவ்வளோ, அவகிட்டயே போறியா?
நான் நிறைய அழகா இருக்கவெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்கவே இல்லையே, இந்த சோடா புட்டி தான் வேணும்.
அச்சச்சோ என் தங்கம். சரி சரிப்பா, ஒழுங்கா நாளைக்கு காலேஜுக்கு வந்து சரி என்ன?
ஏன் காலேஜுக்கு வந்தால் என்ன தருவா?
ஐயா காலேஜுக்கு படிக்க வரணும், அது தோணுதா பாரு மரமண்டை.
ஹே ஹே, படிப்பெல்லாம் ஒரு பக்கம்தான், முதல்ல என் ஆளை பார்க்க தான் நான் வரேன் தெரியுமா?
இப்போதான் நான் கொஞ்ச நாளாக ஓகே சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்னாடி யாரை பார்க்க வருவேன்?
பைத்தியக்காரி, அப்பயும் உன்னை பார்க்க தான் வருவேன். நீ இப்போ தான் ஓகே சொன்ன, நான் தான் உன்னை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேனே.
அட ஆமாம்ல, அதை மறந்தே போயிட்டேன் பாரா.
இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்கா.
இருக்கும்ல, இவ்வளோ நெருக்கமாக நிற்க வச்சா பிறவு இல்லாமல் இருக்குமா? எனக்கு லித்தியான ஒரு அக்கா உண்டுல, பூ வச்சுட்டு போயிருந்தாவ மாப்பிள்ளை வீட்டில் இருந்து. இன்னும் 6 மாதம் கழிச்சு தான் கல்யாணம்னு சொன்னாவ. ஆனால் பார்த்தா திடீர்னு இந்த மாதமே கல்யாணம்னு சொல்லிட்டாவ.
ஆ, உங்க அக்காக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, நமக்கு எப்போ?
சார் முதல்ல படித்து ஒழுக்கமாக ஒரு வேலைக்கு போங்க, பிறகுதான்.
ஏட்டி, எனக்கு இன்னும் 2 மாசம்தான் படிப்பு முடிஞ்சிரும். பிறகு நான் நல்ல வேலைக்கு போயிடுவேன்ல.
நீ நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு குடும்பத்தோடு எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்கணும், ஓகேவா?
அப்போ கொஞ்சம் எனர்ஜி வேணுமே.
<laughs> ஐயடா எப்போ பாரு இதே தான்.
ஹே ஹே, ஒன்னெல்லாம் பத்தாதுப்பா.
இது கொடுத்ததே பெருசு, பிறகு உனக்கு 1000 தருவாவளா? ஆளைப்பாரு.
சரி, நீ கொடுத்ததை நான் திருப்பி கொடுக்கட்டா?
பல்ல பேத்துருவேன், ஆளைப்பாரு. பே, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஓரக்கண்ணில் நீ பார்த்தா வனத்துல நான் பறப்பேன்.
பார்த்ததும்
ஒத்த சொல்லு நீ சொன்னா உலகத்தை நான் மறப்பேன்.
சொன்னதும் நெஞ்சுக்குள்ள நீ வந்த நீயாக நாக துகையில நீ வந்து கனவுல முத்தம் கொடுப்ப.
வந்ததும் நின்னதும்
இங்கே பாருடி தங்கம், பொங்கல் லீவெல்லாம் முடிஞ்சு திரும்ப நாளைக்கு தான் வேலைக்கு போக போகிறேன்.
பிறகு நான் வேலைக்கு போன உடனே என்னை கண்டுக்கவே மாட்டேக்கான், பெரிய ஆள் ஆயிட்டான், பிஸி ஆயிட்டான் அப்படிலாம் சொல்லக்கூடாது என்ன?
ஓ, இப்போ அதை சொல்லியதுக்கு தான் பார்க்க வந்திருக்க என்ன?
ச்சே, அதுக்கு மட்டும் இல்லை லூசு, உன்னையும் பார்க்க தான். இருந்தாலும் சொல்லணும்ல, பிறகு இதனால நமக்குள்ள எதுவும் சண்டை வந்துடக்கூடாதுல்ல, அதான் சொல்லியேன்.
அப்போ நான் தானே உனக்கு சண்டை கட்டுறவ பே.
எம்மா தாயே, நான் அப்படி சொல்ல கிடையாது. எப்பா இப்ப முகம் எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே ஒரு போட்டோ எடுத்து வீட்டுக்கு வெளியே மாட்டணும்னு வையேன், திருஷ்டி எல்லாம் போயிடும்.
ஆ, உன் மூஞ்ச எடுத்து மாட்டு.
நம்ம ரெண்டு பேர் முகத்தையுமே கல்யாணத்தன்னைக்கு போட்டோ எடுத்து நம்ம வீட்டு சவுத்துல மாட்டிக்கிடுவோம். அச்சச்சோ, கல்யாணம்னு சொன்னோன்னு பிள்ளைக்கு சிரிப்பு பாரு.
நான் ஒன்றும் சிரிக்கலை, சிரிக்கவும் முடியாது.
என் செல்லம்ல, என் தங்கம்ல, என் அழகுல சிரிமா.
இப்படிலாம் சொன்னால் நான் சிரிச்சிடணுமோ?
சிரிச்ச பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி தரலான்னு பார்த்தேன். நீ வேற சிரிக்க மாட்டக்கா. சரி விடு.
ஏய், சாப்பிட போகிறோமா? எப்போ?
எப்பா எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோறுன்னு முகத்துல சிரிப்பை பாரு.
ஏல எரும மாடு.
சும்மா போய் சொன்னேன், அதுக்கே இப்படி சிரிக்கா. ம்.
இந்த பாரு, சட்டையில் தான் கையை வச்சுருக்கேன். அப்படியே கழுத்தை இறுக்கி பிடிச்சின்னு வை, ஒரேடியாக போய் சேர்ந்துருவேன். நீ தானே சொன்ன சாப்பிட வாங்கி தரேன்னு. எனக்கு இப்போ பசிக்கிற மாதிரியே இருக்குது, கொஞ்சம் சாப்பிட வாங்கி தாயேன்.
நீ வரும்போது வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தான்னு சொன்னேன். அது போக நான் 3 பப்ஸ் வேற வாங்கிட்டு வந்தேன், அதையும் தின்றுருக்கா. நம்ம பேச ஆரம்பிச்சு 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கொஞ்சம் பசிக்க மாதிரி இருக்கா?
ஆமாம், நீ 3 பப்ஸ் தான் வாங்கிட்டு வந்த. இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து வாங்கிட்டு வந்தால் பசிச்சிருக்காது. வெறும் 3 தானே தின்னேன், அதான் பசிக்குது.
சரியா போச்சு போ. உனக்காகவே நாளையிலேருந்து ஓவர் டைம்லாம் பார்த்து சம்பாதிக்கேன். அப்பதான் இந்த வயிற்றுக்கு நான் நிறைய வாங்கி தர முடியும்.
ஓகே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
நீ தாண்டா பைத்தியக்காரா, எரும மாடு, குரங்கு, பன்னி.
ஏ ஏ ஏய் நிறுத்து. சும்மா ஒரு வார்த்தை சொன்னா உடனே என்னென்னமோ சொல்லியா?
ஏன் பாஸ், நாங்கள்லாம் சொல்லக்கூடாதா?
நீங்க என்ன வேணா சொல்லலாமே.
போடா போடா போடா.
எம்மா வேற எதுவும் பேசிடாத.
ஒழுங்கா சொல்ல வர்றது கேளாம்.
சரி சரி சொல்லு.
போடா போடா போடா, என் செல்லக்கு இருக்கா.
உசுருக்குள்ள பேர எழுதி வச்சேன், உன் மூச்சில் என் மூச்ச சேர்த்து தச்சேன், உன் மேல மட்டும் தான் ஆசை வச்சேன், என்கிட்ட என்ன நான் பேச வச்சேன்.
உன் பார்வைப்பட்ட நேரம் நான் வேறிருந்து போனேன், உன் வேர்வை பட்டதால ஊரறிந்து.
ஹலோ குட்டிமா, என்ன பண்றீங்க?
நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தேன்.
என்ன சாப்பிட்டுச்சு என் தங்க பிள்ளை?
இப்போ ராத்திரிக்கு சாப்பாடும் வெறும் குழம்பும் தான் இருந்து, அதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். நீங்கள் என்ன சாப்பிட்டிய?
நான் இன்னைக்கு வேலை முடிஞ்சு வரும்போது புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். பாட்டி புரோட்டாலாம் சாப்பிட மாட்டாவ, அதனால அவிகளுக்கு மட்டும் தோசை வாங்கிட்டு வந்து எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டேன்.
நான் மட்டும் சோறும் வெறும் குழம்பும் சாப்பிட்றேன். நீ பாரு நல்லா புரோட்டாலாம் திங்க.
என் செல்லக்குட்டிக்கு வாங்கி தராம இருப்பேனா? கல்யாணம் முடியிட்டு உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் போடு, ஈவினிங் வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வருவேன். என்ன?
அப்போ சரி, ஓகே ஓகே. இன்றைக்கி ஒரே வேலை தெரியுமா எனக்கு.
ஏம்மா என்ன வேலை செஞ்சா இன்னைக்கு?
அண்ணன் வேற ஊர்லேருந்து வந்தான்ல, அவன் ரூமில் அப்படியே பொருளெல்லாம் அங்கங்கே அப்படியே போட்டு வச்சுருந்தோமா, அதை சுத்தம் பண்ணவே இல்லை. சரி அம்மா பண்ணுவாவே நினச்சி நானும் விட்டுட்டேன். பிறகு இன்றைக்கி அவன் ராத்திரி தூங்கிறதுக்கு ரூம் வேணும்ல. நேற்று கொஞ்சம் சுத்தம் பண்ணி தான் கொடுக்கணும்னு நினச்சேன் பார்த்துக்க, ஆனால் சுத்தம் பண்ண முடியல. அவன் வேற ரொம்ப டயர்டாக இருக்குன்னு என் ரூம்லேயே வந்து உறங்கிட்டான். அதனால நேற்று நானும் நீயும் ஒழுங்காக ராத்திரி பேசவே முடியல அவன் இருந்தனால. சரி இன்னைக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துருவோன்னு நினச்சேன். மதியானம் பண்ணலான்னு பார்த்தேன். மதியானம் தான் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு சாப்பிட போயிட்டோம்ல, அதனால் பண்ண முடியல. அதான் வந்து இன்றைக்கும் பண்ணி தரலன்னா என் ரூம்லேயே இருந்துருவான். பிறகு நீயும் நானும் பேச முடியாதுல்ல. அதனால் வந்தோடனே சலுப்பு பார்க்காம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு முடிச்சிட்டேன். அதனால் அவன் இன்றைக்கி அவன் ரூமுக்கே போயிட்டான்.
அச்சச்சோ, என் தங்கமயிலு என்கிட்ட பேச முடியலன்னு வேலை செஞ்சுச்சா?
ஆமாம், பிறகு என்ன செய்ய, டெய்லி ராத்திரி இப்படி உன்கிட்ட பேசிகிட்டே தூங்கி தூங்கி பழகிட்டு நேற்றெல்லாம் சரியாக தூக்கமே இல்லை. அவன் வேற இருந்தான், பேசவே முடியல. இன்றைக்கும் அப்படி ஆயிட்டுனா என்ன பண்ணேன்னு தான் வந்த உடனே எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டேன்.
என் பொண்டாட்டி எனக்காக என்ன கஷ்டப்படியா?
இதெல்லாம் ஒரு கஷ்டமா லூசு, உனக்காக நான் என்ன வேணால் செய்வேன். சொல்ல மறந்துட்டேன் பாரு. நாளைக்கு நீயும் நானும் கட் அவுட்டுக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோம் ஸ்டூடியோக்கு. ஆனால் இதை நான் சொன்ன மாதிரி காட்டிக்கிடாத, நீயும் நானும் ஃபோன்லலாம் பேசிகிட்டு தான் இருக்கோன்னு சொல்லி வீட்டில் யாருக்கும் தெரியாதுல்ல. இன்றைக்கி தான் சொன்னாவ, இந்த மாதிரி நாளைக்கு கட் அவுட்டுக்கு ஃபோட்டோ எடுக்க இவியலை அனுப்பணும்னு பேசிகிட்டு இருந்தாவ, என் காதில் விழுந்துட்டு. சரியா? நாளைக்கு காலையில் இல்லை மதியானம் போல் வீட்டிலேருந்து யாராவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த ஸ்டூடியோவுக்கு இத்தனை மணிக்கு வாங்கன்னு சொல்லுவாவ, வந்துரு என்ன?
கட் அவுட்டுக்கு தனியாக ஸ்டுடியோவில் போய் தான் எடுக்கணுமா என்ன? நீ நானும் எடுத்த ஃபோட்டோ தான் என்கிட்ட நிறைய இருக்குவே.
ஏய் எருமை மாடு, அதெல்லாம் வீட்டில் காமிச்சிடாத என்ன. அதெல்லாம் நம்ம திருட்டுத்தனமாக வெளியே போனப்போ எடுத்தது. இதெல்லாம் இப்போ எப்போ போனீங்கன்னு சொல்லி கேள்வி வரும். கல்யாணத்துக்கு முந்தையே எப்படியெல்லாம் ஊர் சுற்றுறியலான்னு அதுக்கு ஏதாவது சொல்லுவாவல்ல. அதனால் நீ அதெல்லாம் ஒன்றும் காட்டாண்டாம் சரியா? நாளைக்கு சொல்லும்போது அப்படியா சரி வாரேன்னு மட்டும் சொல்லிட்டு வா.
<laughs> சரி சரி.
முடிஞ்சால் வேட்டி சேலையில் வரியா?
ஏய், வேட்டியில வான்னு சொன்னா அது சரி, அது என்ன வேட்டி சேலையில வாங்குற? கீழே வேட்டி கட்டி மேலே சேலை கட்டிட்டு வரணுமோ உனக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, சாரி சாரி சாரிடா. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ வேட்டியில் வா நான் சேலையில் வாரேன்னு சொல்ல வந்தேன். அது வாய் ஒளறி அப்படி சொல்லிட்டேன்.
நல்லா உளர்னப்போ நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
அப்படி நினச்சி பாரு, உன்ன எவ்வளோ காமெடியாக இருக்குன்னு.
ஐய, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஆமாண்டா, கொடூர குரங்கு.
வாய் பேசுறியா? நாளைக்கு நேர்ல வா, அடி எப்படி வாங்குறேன்னு பாரு.
வாய்ப்பில்லடா கண்ணா, எப்படியும் எங்கள் வீட்டிலேருந்து யாராவது என் கூட துணைக்கு வருவாவ. அதனால் நீ என்கிட்ட எதுவும் பேசலாம் முடியாது. வந்தியா போஸ் கொடுத்தியா போனியான்னு இருக்கணும்.
ஓ, நான் கட்டிக்க போற புள்ள தானே, அதெல்லாம் நான் பேசுவேன் யார் இருந்தாலும். முடிஞ்சா ஒரு முத்தம் கூட கொடுப்பேன்.
<laughs> கொடுப்ப கொடுப்ப. சரி, நாளைக்கு நீ வேஷ்டி சட்டையில் வரும்போது என்ன கலர் சட்டை போடுவ சொல்லு?
தெரியலையே, இனிமே தான் பார்க்கணும். சரி, நான் பார்த்துட்டு என்கிட்ட இருக்க சட்டை, நல்ல சட்டை ஒரு ரெண்டு மூணு எடுத்து ஃபோட்டோ அனுப்பியேன். உன்கிட்ட அதே மாதிரி கலர்ல சேலை எதுவும் இருந்தா உடுத்துட்டு வா, என்ன?
ஆ சரி சரி. ஆனால் நம்ம இப்போ பிளான் பண்ணியதெல்லாம் யாருக்கும் தெரியாதுல்ல. பாரேன், நாளைக்கு ஸ்டுடியோவில் வச்சு எல்லாரும் ஏ பொண்ணு மாப்பிள்ளையும் ஒரே கலரில் வந்திருக்காவ அப்படின்னு அவையெல்லாம் அப்படியே பேசணும். இதுதான் ஒரு வேவ்லென்த், இவங்களுக்குள்ள என்ன ஒரு பொருத்தம் அப்படிலாம் பேசணும்.
<laughs> கடவுளே, அட்டகாசத்துக்கு ஒரு அளவே இல்லைடா.
சரிடி பட்டு, எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் சொக்குது, நான் போய் தூங்கி என்ன?
தூக்கம் வருவோ? சரி, எனக்காக இன்னைக்கு வேலையெல்லாம் ரொம்ப நிறைய பார்த்துருக்கா. சரிம்மா, தூங்குப்போம்.
நீயும் சீக்கிரம் தூங்கு, ஃபோனை பார்த்துட்டே இருக்காது என்ன?
நான் எதுக்கு ஃபோனை பார்க்க போறேன்? நாளைக்கு நடக்கிறத அப்படியே நினச்சி பார்ப்பேன். என்னென்ன போஸ்ட் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டே படுத்திருப்பேன்.
ஐயோ, கல்யாணத்துக்கு தான் விதவிதமாக போஸ் கொடுத்து எடுக்கணும். இது வெறும் கட் அவுட்டுக்கு தான் ஃபோட்டோ போடுவாவ. ஒன்றும் இல்லை, நீ நானும் பக்கத்துல நின்று சிரித்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான்.
ஏன் அப்படிதான் கொடுக்கணுமா என்ன? நம்ம ஒரு புது புரட்சி பண்ணுவோம். இப்பவே அப்படியே சூப்பரா போஸ்ட் கொடுப்போம்.
மெண்டல் மெண்டல், அதெல்லாம் இப்போ எதுவும் வீட்டில் இருக்கவியெல்லாம் ஒத்துக்க மாட்டாவ. சும்மா நிற்க சொல்லுவாவ, நின்றுட்டு வந்துடுவோம் என்ன?
சரிடி தங்கம், சரி போய் தூங்கு.
விழிகளிலே உன் தேடல், செவிகளிலே உன் பாடல், இரண்டுக்கும் நடுவிலே இதயத்தின் உரையாடல். காதலுக்கு விலையில்லை, எதை கொடுத்து நான் வாங்க, உள்ளங்கையில் அள்ளித்தர என்னை விட ஏதும் இல்லை.